பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜயசேகர ஐக்கிய மக்கள் சக்தியுடன் அரசியலில் ஈடுபட முடியுமெனினும் தலைமைத்துவத்தையோ அல்லது உப தலைவர் பதவியினையோ பெற்றுக்கொள்ள முடியாது என பாராளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அப்புஹாமி தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜயசேகரவிற்கு ஐக்கிய மக்கள் சக்தியில் உயர் பதவி வழங்கப்பட உள்ளதாக வெளியான தகவலுக்கு பதில் வழங்கும் வகையிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
எதிர்க்கட்சித் தலைவர் பல சந்தர்ப்பங்களில் தன்னுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்ததாக நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜயசேகர தெரிவித்தார்.
නෑ නෑ. සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා මට තුන් හතර වතාවක් කතා කරා පක්ෂයත් එක්ක එකතු වෙන්න කියලා.
இல்லை இல்லை, சஜித் பிரேமதாச மூன்று நான்கு தடவைகள் என்னுடன் பேசினார், கட்சியுடன் இணையுமாறு கூறினார்.
නමුත් මම මේ මැතිතුමා මට තුන් හතර වතාවක් කතා කරා පක්ෂයත් එක්ක එකතු වෙමු කියලා.
எனினும் நான் இன்னும் அவ்வாறான தீர்மானத்தை மேற்கொள்ளவில்லை.
නමුත් මම එහෙම තීන්දුවක් තාම අරන් නෑ.
එකතු වුණා එකතු වෙමු කියන එකේ අදහස උපනායකකම වගේ ගන්න එකක් එහෙම එකක්.
නෑ නෑ. මට එහෙම කිසි බලාපොරොත්තුවක් නෑ.
இல்லை, அவ்வாறான எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லை.
මම මම මේ දුන්නොත් ගැන කතා කරනොත් ගැන කතා කරන්න එපා ඉස්සෙල්ලා.
கொடுத்தால் பெற்றுக்கொள்வதற்கு முன்னர் அது தொடர்பில் பேச வேண்டும்.
பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜயசேகர தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியினர் ஏற்பாடு செய்த ஊடக சந்திப்பில் பங்கேற்ற பாராளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அப்புஹாமி கருத்து தெரிவித்தார்.
ඔබතුමාලාට බෝඩ් එකක් දාගන්න වෙයිද දන්නේ අලුත් නායකයෙක් ඕනෑ කරලා තියෙන්නේ කියලා.
உங்களுக்கு அவ்வாறான ஆசை இருந்தால் அவ்வாறு செய்கின்றோம். எனினும் எமது தலைவர் தொடர்பில் எமக்கு தெரியும். எமது தலைவர் தொடர்பில் வேறு நபர்கள் கூறுகின்ற விடயங்கள் எமக்கு தேவையில்லை. எமது தலைவர் தொடர்பில் நாம் நன்கு அறிவோம்.
නෑ, එතුමා කියනවා උපනායකත්වයට එතුමා ලෑස්ති කියලා.
அனைத்து இடங்களிலும் தலைமைத்துவத்தினை பெற்றுக்கொள்ள அவர் தயாராக இருக்க முடியும். அப்புகாமிகளும் இந்த கட்சியை உருவாக்கியவர்கள்தான். எம்மால் உபத்தலைவர் பதவியை பெற்றுக்கொள்ள முடியாதா? பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அனைவரும் அடையக்கூடிய இடம் என்று நினைக்க வேண்டாம். அவ்வாறான ஒன்று அல்ல. அவ்வாறு எதுவும் இல்லை. அவர்கள் எம்முடன் இணைந்து அரசியலில் ஈடுபட முடியும். அரசியலில் ஈடுபடுவதும் இதுவும் இருவேறு விடயங்கள்.
இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜயசேகர எதிர்க்கட்சித் தலைவராக தெரிவு செய்யப்பட்டால் அவரின் தலைமைத்துவத்தினை எதிர்க்கட்சிகள் ஏற்றுக்கொள்ளுமா என்பது தொடர்பில் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
දයාසිරි මන්ත්‍රීතුමා ඉතාමත් දක්ෂ දේශපාලඥයෙක්. ඉතින් ඒ තමයි හිතන්නේ එතුමා සමගි ජන බලවේගය එක්ක ඉදිරිපත් වෙලා ඉන්නේ.
தயாசிறி ஜயசேகர மிகவும் திறமையான அரசியல்வாதி. அவர் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்துள்ளார்.
පාර්ලිමේන්තුවට ඇවිල්ලා ඉන්නේ. ඒ වගේම ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ නියෝජනයකුත් තියෙනවා.
அதனூடாக பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
ඉතින් විපක්ෂ නායකතුමාගේ දේශපාලන පක්ෂය එතුමා තීන්දුව ගන්න ඕනේ.
அதேபோன்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பிரதிநிதியாவார்.
තීන්දුව නොගත්තොත් නේ ප්‍රශ්නේ. ගන්නවා නම් හොඳයි. ඉතින් කවුරු හරි කමක් නෑ.
எதிர்க்கட்சி தலைவரின் கட்சி.
නිදහස් පක්ෂයේ නියෝජනයකුත් තියෙනවා.
எனினும் அது தொடர்பில் அவரே தீர்மானம் எடுக்க வேண்டும்.
ඉතින් විපක්ෂ නායකතුමාගේ දේශපාලන පක්ෂය එතුමා තීන්දුව ගන්න ඕනේ.
தீர்மானம் மேற்கொள்ளாவிட்டாலும் பிரச்சனை, எடுத்தால் சிறந்ததுதான்.
තීන්දුව නොගත්තොත් නේ ප්‍රශ්නේ. ගන්නවා නම් හොඳයි.
யாராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
ඉතින් කවුරු හරි කමක් නෑ.
ඒ කියන්නේ ඔබතුමාලා සූදානම්ද එතුමා විපක්ෂ නායක වුණොත් එතුමත් එක්ක වැඩ කරන්න?
අපි වැඩ කරන්නේ මේ රටේ ජනතාව එක්ක.
நாம் நாட்டு மக்களுடன் பணியாற்றுகின்றோம். பாராளுமன்றத்திற்குள் எதிர்க்கட்சி தலைவராக செயற்பட முடியும், பிரதமராக முடியும், நாட்டின் ஜனாதிபதியாக முடியும்.
ජනාධිපතිවරයා වෙන්න පුළුවන්.
மக்களின் பிரச்சனைக்கு தீர்வு வழங்க தேவையானவர்களுடன் இணைந்து செயற்படுகின்றோம்.
ජනතාවගේ ගැටලු ප්‍රශ්න වලට අපි විසඳුම් හොයන්න ඒ ඕන කෙනෙක් එක්ක අපි වැඩ කරනවා.
அது எமக்கு பிரச்சனை அல்ல.
ඒක අපිට ප්‍රශ්නයක් නෑ.
ஐக்கிய மக்கள் சக்தியில் தலைமைத்துவ மாற்றம் சரியான நேரத்தில் நிகழ வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் உபத்தலைவரும் முன்னாள் அமைச்சருமான நவீன் திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
මම හැම වෙලේම කියන්නේ දැන් සජබ පැත්තෙන් ඒක ජනාධිපති මන්ත්‍රීවරු පිරිසක් ඉන්නවා.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் உள்ளனர்.
ඒගොල්ලන් කතා කරගන්න අවශ්‍ය ඒගොල්ලන්ගේ පක්ෂයේ අඩුපාඩුකම් ගැන, නායකත්ව වෙනස් ගැන.
கட்சியில் உள்ள குறைபாடுகள் தொடர்பில் அவர்கள் பேச வேண்டும். தலைமைத்துவ மாற்றம் உரிய நேரத்தில் நடைபெற வேண்டும்.
නායකත්ව වෙනස් මං හිතන්නේ වෙනස් වීම කාලෝචිත විය යුතුයි.
சஜித் பிரேமதாச இரண்டு ஜனாதிபதி தேர்தல்களிலும் இரண்டு பொது தேர்தல்களிலும் தோல்வியடைந்துள்ளார்.
විශේෂයෙන්ම මේ දැන් සජිත් ප්‍රේමදාස මහත්තයා මැතිවරණ තුනක් මං හිතන්නේ ජනාධිපතිවරණ.
அவர் அதற்கான பொறுப்பினை ஏற்க வேண்டும்.
ඒ වගේම එතුමත් යම් කිසි දුරට ඒ ගැන වගකීම් බාර ගන්න අවශ්‍යයි.